இந்த அறிக்கைக்கு அமைய இந்தியா உள்ளிட்ட தெற்காசியாவின் 6 நாடுகள் குறைந்த நடுத்தர வருமானம் பெறும் நாடுகளுக்கான பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. தெற்காசிய நாடுகளில் ஆப்கானிஸ்தான் மாத்திரமே குறைந்த வருமானம் பெறும் நாடாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. 2026 நிதியாண்டிற்கு அமைய 1136 அமெரிக்க டாலரிலிருந்து 4495 அமெரிக்க டாலர் வரையிலான தனிநபர் மொத்த தேசிய உற்பத்தியை கொண்டுள்ள நாடுகள் குறைந்த நடுத்தர வருமானம் பெறும் நாடுகளாக பெயரிடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் உலகின் அனைத்து நாடுகளினதும் பொருளாதார நிலைமையை 4 வருமான பிரிவுகளுக்கு வகைப்படுத்தி உலக வங்கி இந்த அறிக்கையை வெளியிடுகின்றது. குறைந்த வருமானம் பெறும் நாடுகள், குறைந்த நடுத்தர வருமானம் பெறும் நாடுகள், உயர் நடுத்தர வருமானம் பெறும் நாடுகள், உயர் வருமானம் பெறும் நாடுகள் ஆகிய பிரிவுகளில் நாடுகள் வகைப்படுத்தப்படுகின்றன. முந்தைய ஆண்டில் அமெரிக்க டாலரினூடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ள அட்லஸ் முறையை பயன்படுத்தி கணக்கிடப்படும் நாட்டின் தனிநபர் மொத்த தேசிய உற்பத்தியை அடிப்படையாக கொண்டு இந்த வகைப்படுத்தல் தயாரிக்கப்படுகின்றது. உலக வங்கியின் இந்த வகைப்படுத்தலானது நாடொன்றின் அபிவிருத்தி செயற்பாடுகளை பிரதிபலிக்கும் முக்கிய அளவீடு காரணியாகும். அத்துடன் இந்த வகைப்படுத்தல் தரவுகள் அபிவிருத்தி நிதியுதவிகள், கடன் நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் முக்கியமான காரணியாக அமையும் என உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது.